அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பதிவில் எதை பற்றி பார்க்கணும்னா, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தா ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதானா என தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குழந்தை பிறந்த மாதத்தையும் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துச்சுன்னா அதிகபட்ச வெயில் காலமாக இருப்பதால தான் குழந்தைக்கும் தாய்க்கும் உடல் உஷ்ணத்தில் பிரச்சனை ஏற்படணும். அதனால தான் சித்திரை மாத பிறப்பை தள்ளி வைத்திருந்தாங்க நம்ம முன்னோர்களுமே. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்துச்சுன்னா தகப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை இல்லைங்க. சித்திரை மாதம்தான் கடுமையான வெயில் காலமாக இருக்குது. அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய காலமும் இதுதாங்க. அந்த நேரத்தில் பிரசவிப்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அத்துடன் பார்த்தீங்கன்னா தாய் குழந்தை இரண்டு பேருக்குமே புழுக்கமாக இருக்குங்க. அதனால தான் நம்முடைய முன்னோர்களுமே அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏசி போன்ற வசதிகள் கிடையாதுங்க. இப்போது தான் வீட்டுக்கு வீடு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து விட்டுச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, உஷ்ணத்தை ஏற்படுத்தும் நோய் நொடிகள் தாயை பாதிக்கும். அதனால தான் குழந்தைக்கு முடியாமல் போகக்கூடும் என்பதனால தான் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி சித்திரை மாதத்துல பிறந்த குழந்தை எப்படி இருக்கும், ஜாதகத்துல ஏதேனும் பிரச்சனை இருக்குமா, ஜோதிட ரீதியாக சொல்ல முடியுமான்னு பார்த்தீங்கன்னா சித்திரையில ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது அந்த ராமபிரானே போல இருக்குமாங்க. அழகிலுமே வீரத்திலும் குணத்திலுமே திறமையிலுமே சிறந்து விளங்குவாங்க. சித்திரையில தான் சூரியன் வந்து மேஷ ராசியில பிரவேசிக்கிறாரு. அதனால அந்த காலத்துல சூரியன் உச்சத்துல இருப்பாரா. அப்படி மேஷத்துல உச்சத்துல இருக்கும்போது குழந்தை பிறந்தால் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அதிகாரம் மிக்கவங்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் தான் இருப்பாங்க. செல்வாக்கு மிக்கவர்களாகவும் பலருக்குமே பார்த்தீங்கன்னா எஜமானராக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, நல்ல யோகத்தை கொடுத்து விடும். மாதத்துல பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னு தெரிஞ்சுக்கலாம். சித்திரையில பார்த்தீங்கன்னா பிறக்கும் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, வீரத்திலும் நியாயம் தர்மம் எதுவாக இருந்தாலுமே இதுதான் சரின்னு இதுதான் தவறுன்னு நேரடியாக சொல்லும் ஆற்றல் உடையவர்களாக இருப்பாங்க. அதாங்க பிறக்கக்கூடிய குழந்தைங்க வந்து பெண்ணாக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல பெண் எவ்வ என்பவ எப்படி தான் இருக்க வேண்டும்னு கட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்திருக்குதுங்க. அதனால தான் சித்திரையில பிறந்தா பெண்ணை திருமணம் செய்ய முன் வர மாட்டாங்களாம். அவள் உண்மையை உரக்க சொல்லும் ஆற்றல் உடையவளாக இருந்திருக்கா. அது புகுந்த வீட்டிற்கு ஏற்புடையதாக இருக்காதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையுமே சித்திரையில என்னுடைய குழந்தை பிறந்தனால தான் என் குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனையா இருக்குன்னு பல பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. இதற்கு ஒரு பரிகாரமும் இருக்குதுங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று முருகனை பார்த்து மனதார என் குழந்தையை உனக்கு தத்து கொடுக்குறேன்னு முருகனிடம் சொல்லி இனி இந்த குழந்தைக்கு வரக்கூடிய நன்மையும் தீமையும் அனைத்துமே நீதான் பார்த்துக்கொள்ளணும்னு வேண்டிக்கோங்க. அப்படி போக முடியாதவங்க வீட்டிலே செவ்வாய்க்கிழமையிலேயே முருகன் படத்துக்கு முன்னாடி நின்னுக்கு இந்த வேண்டுதலை நீங்கள் செய்யலாம். பிறகு அந்த குழந்தைக்கு திருமண காலம் வரும்போது முருகனிடம் இருந்து குழந்தையை எடுத்துக்கொள்கிறேன் என சொல்லிட்டு தான் திருமணம் செய்து வைக்கணும். வருடத்துல பார்த்தீங்கன்னா பிறப்பினுடைய முதல் மாதமாக வரக்கூடியதாங்க சித்திரை மாதத்துல. இந்த சித்திரை மாதத்துல பிறந்தவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்க போறோம். புத்தாண்டில பார்த்தீங்கன்னா முதல் மாதமாக தான் சித்திரை மாதம் வருது. நம்முடைய ஜோதிட முறையும் பார்த்தீங்கன்னா சூரியனை மையமாக கொண்டு தான் கணக்கிடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலுமே சூரியன் சஞ்சரிக்கும் போது தான் ஒரு மாதம் தொடங்குதுங்க. அந்த வகையில தான் சூரிய பகவான் வந்து மேஷ ராசியில சஞ்சரிக்கும் காலம்தான் சித்திரை மாதமாக அமைஞ்சிருக்குது. சித்திரை மாதத்துடைய சிறப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்துல முதல் மாதமாக இருக்குது. இந்த மாதத்துல தான் தொடக்கத்துல சூரியனை வழிபடக்கூடிய சிறப்புக்குரிய நாளாகவும் கொண்டாடுறாங்க. சித்திரை தொடக்க நாள் பார்த்தீங்கன்னா வருடத்துல தொடக்க நாள் என்பதால அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த வருடத்திற்குரிய பஞ்சாங்கத்தின் வாசிப்பது அவசியங்க. இதுல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா மிகவும் விசேஷ நாளாக இருக்குதுங்க. சித்ரா பௌர்ணமி அன்று நிலவினுடைய முழு வெளிச்சம் பார்த்தீங்கன்னா பூமியில சில பகுதிகளை ஒரு வகை உப்பை வெளியே கொண்டு வருது. இந்த உப்பு பார்த்தீங்கன்னா பூமிநாதன்னு சித்தர்கள் அழைக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில இன்றும் பயன்படுத்தி வராங்க. சித்திரை மாத திருவிழாக்களுக்கு வந்து மிகவும் சிறப்புன்னே சொல்லலாங்க. சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் நடக்கக்கூடிய திருவிழாவாக இருக்குது. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம், தேரோட்டம் உள்ளிட்டவையும் கள்ளழகர் வந்து எதிர்சேவை செய்வது, வைகை ஆற்றில இறங்கும் நிகழ்வு. மாதத்துல பிறந்தவர்களுடைய குண அதிசயம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மாதத்துல பார்த்தீங்கன்னா பிறந்தவங்க புது வருடத்தை வரவேற்பதை போலத்தான் வரவேற்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்களாம். அனைவராலுமே விரும்பக்கூடிய நபர்களும் இவங்க தான். ஒரு காரியத்தை எடுத்தால அதுல வெற்றி அடைய தான் முழு முயற்சியில ஈடுபடக்கூடிய நபர்களும் இவங்க தான். இவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த துறையிலுமே இருந்தாலும் அதுல பிரகாசிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் மட்டும்தான். போர்க்குணமும் பொருந்திய செவ்வாய் அதிபதியாக கொண்ட மேஷ ராசியில பிறப்பதால இந்த மாதத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அறிவியல் துறை மற்றும் காவல்துறையில அதிகம் இருப்பாங்க. பார்த்தீங்களா எந்த ஒரு செயலுமே வேகமாக செய்து முடிக்கணும்னு நினைப்பாங்க. எதை கண்டுமே கலங்காத எதிர்த்து போராடக்கூடிய நபர்களும் இவர்கள் தான். இவர்கள் வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கும் பட்சத்துல பார்த்தீங்கன்னா ஊழியர்களை விரட்டி வேலை வாங்கும் ஆற்றலை பெற்றிருப்பாங்க. இவர்களும் ஒரு அக்னி என நினைத்து ஒதுங்கி செல்வாங்க. இதனால தான் பல திட்டுக்கள் வாங்கும் நபராகவும் இவர்கள் இருக்கிறாங்க. இருப்பினுமே இவை எல்லாமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. தன் மூளையில போட்டுக்கொள்ளாம முன்னேறி கொண்டே தான் இருப்பாங்க. என்னுடைய பலத்தாலும் ஆற்றலாலும் செவ்வாயால சக்தி வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இவர்கள்ட்ட இருக்குது. சுக்கிரனால உங்கள் எதிரியை விரட்டி அடிக்கும் திறமையும் கொண்டவங்க தான் நீங்க. எதையுமே அடுத்து செய்வோம் என ஒரு காரியத்தை ஒதுக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இல்லைங்க. எதையுமே வேகமாக செய்து முடிக்க வேண்டும்னு நினைப்பீங்க.
இப்போதே செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவங்களும் நீங்க தான். எதையுமே செய்து முடிக்கும் ஆற்றல் இருந்தும் என்னால் முடியுமா என்ற ஒரு சில தயக்கம் மனதில் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களும் நீங்க தான். கோபப்படுபவராக இருப்பீங்க. கோபத்துல இருக்கும்போது யாரேனும் பாராம வார்த்தைகளை கொட்டி விடுவீங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைத்து கொள்வது, அதிக பேசாம இருப்பதே சிறப்புங்க. உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்தினா நல்ல பயிற்சி எடுத்துக்கொள்ளுதல் அவசியம். இவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டென்ஷன், நரம்பு தளர்ச்சி உடையவங்களாக தான் இருப்பீங்க. மாதத்துல பிறந்தவர்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னா சூரியனை போல பிரகாசமாக இருப்பாங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா சித்திரை சூரியனை போல கோபப்படக்கூடியவங்களும் இவங்க தான். சித்திரை நிலா போல குளிர்ச்சியாக இருப்பவங்களும் உடல் குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியங்க. வாரம் ஒரு முறை வந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பதை வழக்கமாக வச்சுக்கோங்க. பழங்களை எடுத்துக்கொள்வது வழக்கமாக்கி கொள்ளுங்க. சித்திரையில பிறந்த பெண்கள் அழகாக காட்டிக்கொள்ள தான் நடை, உடை, பாவனையில அதிக கவனம் செலுத்துவாங்க. இதனால மற்ற மாதத்துல பிறந்தவங்க உங்க மேல பொறாமைப்படக்கூடிய அழகுடன் காணப்படுவீங்க. நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான குணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அழகிய தோற்றமும் அன்போடு பழகும் தன்மை கொண்டவங்க. பேச்சு திறமை, ஆடம்பரத்துல பிரியமுடையவங்க, தற்புகழ்ச்சியில ஆர்வம் கொண்டவங்க, பொருள்களை பற்று ஆகியவை இந்த நட்சத்திரங்களை உடையவர்களுக்கு இருக்குங்க. ஒன்றாம் இரண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னா இதன் அதிபதி புதன். தெய்வ பக்தி, நல்லொழுக்கம், நீதி நேர்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். குழப்பமான சிந்தனையால இவங்க எடுத்துக்கொள்ளும் காரியங்கள் தாமதமாகுங்க. முதல் பாதம் பார்த்தீங்கன்னா அதிபதி சூரியன். சிறந்த கல்வி அறிவுல திறமை, கடமையுணர்வு, கடும் உழைப்பு இவர்களது இயல்புகளாக இருக்குது. துணிச்சல் குறைவானவங்க, முடிவெடுப்பதில் குழப்பம் உள்ளவர்களாக தான் இருப்பாங்க. மூன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா ஆட்சி கிரகம் சுக்கிரன். ஆசபாச மிக்கவர்களாக இருப்பாங்க. பிறர்க்கு உதவும் சுபாவம் மிகுதியாக காணப்படும். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய விரும்புவங்க இவங்க தான். குடும்பத்தை நேசிப்பவங்க. நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய என்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டதாக இருக்குது. இவர்கள் தைரியசாலிகளாகவும் நல்ல பேச்சாளராகவும் திகழ்வாங்க. வெற்றி அடையும் வெறியும் உண்டு. தலைமை தாங்கும் இயல்புகள் இவர்களுக்கு அதிகம். நன்மை தரும் செயல்கள் இல்லைன்னா தீமை பயக்கும் செயல்கள் எதுவானாலும் கூட எடுத்துக்கொண்ட காரியத்தை வந்து பிடிவாதமாக நடத்தி முடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில பிரவேசிக்கும் நாள் தான் சித்திரையினுடைய முதல் நாளாக அமையுது. சித்திரை மாதத்துல முதல் நாள் தான் பூமியை பிரம்ம படைத்ததாக புராணங்களை சொல்லியிருக்காங்க. சித்திரை மாதத்து சுக்லபட்சத்து வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து பார்வதியை வழிபட்டால் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுங்க. பௌர்ணமியில விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி குபேர மனைவி சித்ரா தேவியை வழிபட்டால் செல்வம் பெருகும். சித்ரா பௌர்ணமியில தினத்தன்று உப்பு இல்லாத உணவை ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருந்தீங்கன்னா ஆயுள் பலன் கூடும். சித்திரை மாத பரணி நட்சத்திர நாளில் பைரவரை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னா காரிய தடைகள் அனைத்தும் விலகும். அன்று பைரவருக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைத்தால் சிறப்பான பலன்களை பெற முடியும். சித்திரை மாத மூல நட்சத்திர தினத்துல விரதம் இருந்து லட்சுமி நாராயணரை வணங்கினீங்கன்னா நினைத்தது நடக்கும். சித்திரை மாத சுக்லபட்ச திருதி என்று விரதம் இருந்து சிவபார்வதியை வணங்கி வந்தீங்கன்னா தானங்கள் செய்தாலும் சிறப்பாக வாழ்வில் நிறைவான சிவலோகம் அடையலாம். பதிவில் சித்திரை மாதத்துல குழந்தை பிறந்தால் நல்லதா என கேள்விக்கு விடை கிடைச்சிச்சுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.